القديم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. صدق الله العلي العليم. قال أيضا أنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கூற ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹ்மத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நின்று நிலவச் செய்தருள் புரிவான. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு இன்னைக்கு பத்தொன்பது நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இருபதாவது தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். கைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலாவுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் தாலா நாம் இதுவரை நோற்ற நோன்புகள், கேட்ட துஆக்கள், தொழுத தொழுகைகள், ஓதிய குர்ஆன் ஷரீஃப் இவை அனைத்தினுடைய நன்மையையும் நமக்கு நிரப்பமாக பரிபூரணமாக தந்தருள் புரிவானாக. இனி வரக்கூடிய நோன்புகளையும் மிக சிறப்பாக ஈமானோடு, இஹ்திசாபோடு, யகீனோடு நோற்று முழுமையான நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய காலங்களில் கூட தங்களுடைய நோய் நொடிகளை பொருள்படுத்தாமல் தங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு அல்லாஹுக்காக வேண்டி நோன்பு நோற்று தொழுகையை தொழுது நிறைப்பமாக செய்யக்கூடிய அமல்களுக்கு உண்டான கூலியை நம்முடைய அனைத்து மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் பரிபூர்ணமான சுகத்தையும் மருத்துவமனை சிரமங்கள் செலவுகளில் இருந்து விடுதலையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம ரமலானுடைய ஆரம்ப காலத்திலிருந்து ஒவ்வொரு பயானா செஞ்சுக்கிட்டே வரப்போகும்போது அதில் உறவுகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக நம்ம செஞ்சோம், பயான் செஞ்சுக்கிட்டே வந்தோம். அதில் ஒரு இளைஞர் என்னங்க ஒரே தலைப்புலேயே பேசிக்கிட்டே வர்றீங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம என்ன செஞ்சோம், பத்ரு சஹாபாக்களுடைய நினைவு நாள்லேருந்து அப்படி கொஞ்சம் திசை திருப்பி வேற பக்கம்லாம் போயிட்டு இப்போ என்ன செஞ்சிருக்கிறோம், மறுபடியும் அங்கே வந்து நின்றுருக்கிறோம். அது ஒன்றும் முக்கியமான விஷயம். ஏன்னா உறவுகள் சொன்னால் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமான விஷயம் இல்லை. உறவுகளை சரியான முறையில் பேணி பாதுகாத்து போற்றி நடக்கக்கூடிய பெருமக்களுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில பரக்கத்து செய்கிறான், அபிவிருத்தி செய்கிறான். எப்படின்னு சொன்னா நீண்ட நெடிய காலம் வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்குமா. குறுகிய காலத்திலேயே மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா நூறாண்டு காலங்கள் வாழ்ந்திருந்தால் எப்படி பரக்கத்தான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்களோ அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுப்பான். உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவங்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய முஹப்பத்தை விட்டும் தன்னை விட்டும் அல்லாஹ் தஆலா துண்டிச்சிடுறதாக ஹதீஸ் நமக்கு சொல்லப்படுது. பெருமக்களே, அந்த அடிப்படையில கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவு இருக்குது இல்லையா, இது வெரி இம்பார்ட்டன்டான ரொம்ப முக்கியமான உறவு.
மொத்த உறவினுடைய ஆணி வேறே கணவன் மனைவி தான். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் நமக்கு அறிமுகப்படுத்தினது அத்தா அம்மாவை தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு பாவா யாருன்னு கேட்டா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அம்மா யாருன்னு கேட்டா யாரு, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், அப்படித்தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் தஆலா இந்த துனியாவுக்கு முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தும் அம்மா அலைஹிஸ்ஸலாத்தும் கணவன் மனைவியாக தான் அறிமுகப்படுத்தணும். உண்மைதானே? அந்த கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த பாச பிணைப்பு இருக்குது இல்லையா, எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு பக்கத்துல இறக்கி விட்டுட்டான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு பக்கம் எடுத்துட்டான். பல்லாயிரக்கணக்கான மைல் தூரம் எங்க அவங்க இருக்கிறாங்கன்னு இவங்களுக்கும் தெரியாது, இவங்க எங்க இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. ரெண்டு பேரும் இறங்கி தனித்தனியாக பிரிக்கப்பட்டதற்கு பிறகு ரெண்டு பேரும் ரெண்டு சேர்றதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எங்களை நீ பிரிச்சு வச்சுட்ட, எங்களை சேர்த்து வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு மன்றாடுறாங்க, அழுது புலம்புறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலோனில் இறக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. அங்க ஆதம் என்று ஒரு மலையே இருக்குது. அந்த மலையில் அவர்கள் நின்று அழுத இடத்தில் அவர்களுடைய கால் தடம் பதிந்திருப்பதாக இன்று நாம் என்ன செய்வாங்க, பெருமையை சொல்லுவாங்க. பெருமக்களே, அவங்க அப்படி தேடி கண்டுபிடிச்சு அரஃபாவுல சேர்ந்ததாக சரித்திரம் சொல்லுது. ஆக இங்க நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னு சொன்னா அந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்கும், அந்த அளவுக்கு அந்யோன்யமா. இன்னைக்கு சமுதாயத்துல கணவன் அப்படின்னு சொன்னா ஒரு தனி ஒரு, அதாவது எப்படி சொல்றது, ஒரு மரியாதை, ஒரு கெத்து, ஒரு ஆணாதிக்கம். இந்த மாதிரியான சமுதாயத்துல இன்னைக்கு ஆணாதிக்கம் உள்ள ஆண்கள் பெண்களுடைய அந்த அவர்களுடைய சிரமங்களை என்ன செய்யறதில்லை, பார்க்கறது இல்லை, அவங்களுடைய கஷ்டங்களை என்ன செய்யறது இல்லை, பகிர்ந்துக்கிறது இல்லை, அவங்களுடைய கஷ்டங்களுக்கு நம்ம உறுதுணையா இருக்கணுங்கிற எண்ணம் வர்றதில்லை. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க பெரும்பாலும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ரெண்டு பேருக்கு மத்தியில விட்டு கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்காது. ரெண்டு பேருடைய மனசிலும் ஆழமாக அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், காதல் இருக்கும். என்று அன்பானவர்களே, அதை கொண்டுகிட்டு வர்றது யாருன்னா அல்லாஹ். கணவன் மனைவிக்கு மத்தியில அன்பையும் பாசத்தையும் காதலையும் கொண்டு வர்றது யாரு? அல்லாஹ். ஆனால் இந்த இருவர்களுக்கு மத்தியிலும் ஈகோவையும் ஒரு வரட்டு பிடிவாதத்தையும் வரட்டு கௌரவத்தையும் கொண்டு வர்றது யாருன்னு கேட்டா ஷைத்தான். அந்த ஷைத்தானுடைய தூண்டுதலினால பல குடும்பங்கள்ல கணவனும் மனைவியும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளாமல் பல் பல பல ஆண்டுகளாக இருந்தவர்களாக நம்ம பார்த்திருக்கிறோம். உண்மையா இல்லையா? இன்னைக்கு நம்ம எத்தனையோ பேர் பார்த்திருக்கிறோம், ஒரே வீட்டுல இருப்பாங்க, ஒரே பெட்ரூம் பெட்ரூம்ல கூட இருப்பாங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்கிற மாட்டாங்க.
எவ்வளவு ஒரு அபலமான சூழ்நிலை, எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலை, எவ்வளவு ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் இது. அவங்க பேசிக்கிறது கூட ஒரு நேரத்தில் என்ன செய்வாங்க, பேப்பர்ல எழுதி வச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி நான் இன்னைக்கு இங்கே போறேன், நான் இந்த நாளை இன்னைக்கு வரமாட்டேன், அல்லது அப்புறமா வருவேன், எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம், இன்னைக்கு எனக்கு அந்த குழம்பு வை அப்படின்னு பேப்பர்ல எழுதி வைப்பாங்க. இன்னைக்கு மெசேஜ் போய்கிட்டு இருக்கு வாட்ஸ்அப் மூலமா. அப்படித்தான் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் போய்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஆரம்பத்தில் இருந்த கணவன் மனைவியோடு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒருவருக்கோடு ஒரு விட்டு கொடுத்து வாழக்கூடிய மனப்பான்மை இல்லை. மனைவி சொல் பொதுவாக அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அதாவது கணவனுடைய தாய் தகப்பன், அவங்க கூட பிறந்தவங்க தன்னுடைய மகனுடைய மரியாதையை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, தன்னுடைய சகோதரனுடைய கௌரவம் போயிடக்கூடாதுக்காண்டி அந்த வீட்டுக்கு வந்த மருமகளை ஒரு சாதாரண பெண்மணியாக வீட்டினுடைய வேலைக்காரியாகவே நடத்துறது. சப்போஸ் தப்பித்தவறி அந்த கணவன் அந்த மனைவிக்கு ஒரு உதவி ஒத்தாசையாக சமையலிலோ அல்லது வேற ஏதாவது வேலைகளில் அலுவல்களிலோ ஒரு உதவி கணம் நீட்ட போது வீட்டில் இருக்கக்கூடிய மனசு தட்டி விடுறது. அப்படிலாம் நீ செய்யக்கூடாதுடா, அது என்ன அது என்ன வேலை, அது பொம்பளை வேலை, அது பொம்பளை தான் பார்த்துக்குருவாங்க. இன்னும் சில சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெருமக்களே நல்லா விளங்கிக்கிறீங்க. இந்த ரமலானுடைய காலம் தானே, இந்த ரமலானுடைய காலங்களில் ஒவ்வொரு குடும்பத்தில் பெண்கள் படுற வேதனை தெரியுமா? வீட்டுக்கு அதுவும் மருமகளா வந்துட்டா, கூட்டு குடும்பத்துல மருமகளா வந்துட்டா அந்த பெண்ணு படுற பாடு. சில குடும்பங்கள்ல காலையில எந்திரிச்சு சகருக்கு சமைச்சாதான் சாப்பாடு இறங்கும் சில குடும்பங்கள்ல. அப்ப அந்த பெண் என்ன செய்யணும், ரெண்டு மணிக்கே எந்திரிக்கணும். ரெண்டு மணிக்கே எந்திரிச்சு என்ன செஞ்சிடணும், போய் சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். அந்த நேரத்தில் போய் காய்கறி வெட்டி, அந்த நேரத்தில் சோத்தாக்கி, அந்த நேரத்தில் முட்டையை பொரிச்சு, அந்த நேரத்தில் வெஞ்சனத்தை வச்சு, ஆணத்தை காய்ச்சி, இவ்வளவும் பண்ணி ஏற்பாடு பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அந்த இந்தான்னு சொல்லிட்டு நாய் டயம் நெருக்கிரும், நாலு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எழுப்பி விட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடைசி நேரத்தில் பட்டும் படாம திண்டும் திங்காம வேக வேகமா அவதி அவதியா சாப்பிட்டுட்டு நியத்து வச்சு தண்ணியை குடிக்கும் குடிக்காமலும் ஓடி ஓடி போய் தொழுதுட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் தொழுதுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் குர்ஆனை ஓதிட்டு மறுபடியும் அங்கிருந்து ஓடாந்து அனப்பங்கரையில் நின்று இருக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள் பூரா தேய்ச்சி கழுவி முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காந்தா பள்ளி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பணும், மதரசாவுக்கு போற பிள்ளைங்களா இருந்தால் மதரசாவுக்கு கிளப்பணும். அந்த பிள்ளைகள் என்ன செய்யணும், தேவைப்பட்டு தேவை அதுக்கு தேவையானதை எல்லாம் ஏற்பாடு பண்ணி மதரசாக்கு அனுப்பி, மதரசாக்கு போனதுக்கப்புறம் அதுக்கு குளிக்க வச்சு ட்ரெஸ் ஏற்பாடு பண்ணி ஷூ சாக்ஸை மாட்டி விட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், பேக்கை ஏற்படுத்தி வேணும் வந்ததுக்கப்புறம் அங்கே போய் ஏற்பாடு செஞ்சு மறுபடியும் வந்து உட்காந்தா அப்பாடா கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு பார்த்தா வீட்டில் ரெண்டு மூணு பெருசு இருக்கும், அது நோன்பு வைக்காது. ஏம்மா செத்த அந்த சோத்தை எடுத்துட்டு வாம்மா, ஏம்மா ரெண்டு இட்லியை ஊற்றுமா, ரெண்டு தோசையும் ஊற்றுமா. அதுக்கு வேற என்ன செய்யணும், அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும், வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு தோசையை ஊற்றி கொடுத்து அவங்களுக்கு சட்னியை வச்சு கொடுத்து அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு அப்பாடான்னு உட்காரான்னு உட்காந்தா அப்புறம் அங்கேருந்து என்ன செய்வார், மச்சனை வருவார், மா மைனி இது எனக்கு இது கொடுங்க, எனக்கு அதை தாங்க. அங்கேருந்து நாத்தனா வருவா, அங்கேருந்து அவ வந்து மைனி இதை தாங்க, அதை செய்யுங்க, அதை பண்ணுங்க, இதை பாருங்க, மைனி ரிமோட் எங்க இருக்கு, மைனி என் ஃபோன் எங்க வச்சுக்க, மைனி எங்க ரிசல்ட் ரீசார்ஜ் பண்றதுக்கு இது எங்க, அது என்னது சார்ஜர் எங்க, இப்படி டார்ச்சருக்கு மேல டார்ச்சர் எல்லாத்தையும் சகிச்சு பொறுத்து பார்த்து அக்கடான்னு உட்காந்தா மத்தியான சாப்பாடு வீட்டில் இருக்க பெருசுகளுக்கு ரெடி பண்ணி ஆகணும். அப்ப அதுக்குண்டான வேலை அது ரெஸ்டே இருக்காது. பாவங்க பாவம். அதுலயும் அந்த குழந்தை இருந்துச்சுன்னா, அந்த பொம்பளைக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைய பார்க்கணுமே. அந்த குழந்தைய கூட கணவன் தூக்க மாட்டான். கணவன் கணவன் தூக்குறது இல்லை, அது ரொம்ப பெரிய தப்பு. நீ பெத்த குழந்தைப்பா அது, நீ உனக்கு பிறந்த குழந்தை, அந்த குழந்தைய தூக்கி நீ பார்த்துக்கிட்டா என்ன? சரி, வீட்டுல இருக்கிறவங்களாவது பார்த்துக்கிறோம்ல, அதையும் பார்த்துக்கிற மாட்டாங்க. அந்த குழந்தையையும் பார்த்துக்கிட்டு அந்த வேலையையும் பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்களையும் பார்த்துக்கிட்டு அல்லா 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 அல்லா, எவ்வளவு பெரிய சிரமம், எவ்வளவு பெரிய தியாகம் உள்ளோம். அந்த மாதிரியான பெண்களை எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு வழிவகையை சொல்லி கொடுத்தாங்க பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் வந்த உடனே பல்லு விளக்குவாங்க. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? மனைவியோட பேசும்போது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயை திறந்தாலும் கஸ்தூரி தான் மணக்கும், நமக்கு வழிகாட்டு தர்றாங்க. மனைவி கூட பேசும்போது கூட தன்னுடைய வாயின் துர்நாற்றம் மனைவிக்கு சங்கடத்தை ஏற்படுத்த கூட. அப்படின்னா என்ன அர்த்தம்ங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டுக்குள்ள வந்தா மனைவி கூட பேசிக்கிட்டு இருக்கணும். அதுதான் அவங்க சொல்லிக் கொடுத்த வழிகாட்டுதல். இன்னைக்கு மனைவி கூட பேசுறதே இல்லையே. நம்ம மனைவி கூட பேசுறது சதா மொபைல் தானே பேசிக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போனாலும் மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வெளியில போனாலும் மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் மனைவி கூட எப்ப பேசுறது? அவங்களுக்கு எப்ப நம்ம அன்பை பரிமாறுறது? அவங்களோட எப்ப நம்ம வந்து சுகத்துக்கங்களை பங்கு கொள்றது? என் அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமான வழிகாட்டினாங்க. ஒரு கவலம் வாய் உன்னுடைய மனைவியின் வாயில் நீ ஊட்டினால் அதுவும் சதக்கா என்று சொன்னார்கள், தர்மம் என்று சொன்னார்கள். உன் மனைவியை பார்த்து புன்சிரிப்பு சிரித்தால் அதுவும் தர்மம் என்று சொன்னார்கள். எப்படி அற்புதமான அழகான வார்த்தை பாருங்க, எப்படி அழகான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க பாருங்க. என் அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மனைவிகளுடன் எப்படியெல்லாம் நடந்துகிட்டாங்க தெரியுமா? ஒரு தடவை ஒரு போருக்கோ எங்கேயோ போயிட்டு வர போகும்போது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா தன் கூட இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்லேயே ரொம்ப குள்ளமானவங்க, வளர்த்தி கம்மியானவங்க யாருன்னு கேட்டா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான். அப்ப அவங்க ஒட்டகத்துல ஏத்துறதுக்காக வேண்டி ஏற சொல்றாங்க, அவங்களால ஏற முடியல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த ஒட்டகத்தை வளர்த்தி இழுத்து புடிச்சு குனிஞ்சு உட்கார வச்சா அப்பவும் அவங்களால ஏற முடியல. என்ன காரணம்னா அப்பவும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வளர்த்தி கம்மியா இருக்கிறாங்க. விசுவாசம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு கால் முழங்கால தரையில ஊண்டி இன்னொரு காலை நட்டை வச்சு சஃபியா என் மேல ஏறி ஒட்டகத்துல ஏறுன்னு சொன்னாங்க. சஃபியா என் மேல ஏறி ஒட்டகத்துல ஏறுன்னு சொன்னாங்க. இதுல பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ட்விஸ்ட், சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய காலடிகளுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மேல காலை வச்சு அதுல ஒரு காலை ஊண்டி இன்னொரு காலை தூக்கி ஒட்டகத்துல உட்கார்ந்ததாக ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருது. எப்படி அற்புதமான வழிகாட்டுதல்! ஒரு மனைவின்னு சொன்னா அவளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன அப்படிங்கிறத எவ்வளவு அழகான முறையில இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்குது. ஆனா இன்னைக்கு பல குடும்பங்கள்ல பாருங்க, மருமகள் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி சரியான பாசம் இல்லாம, சரியான ஒரு அன்பு இல்லாம, ஆதரவு இல்லாம, ஆதரிக்க தேவையான உணவு துணை இல்லாம, தன்னுடைய கணவன் கூட தன்னுடைய புரிஞ்சுக்கிறாம இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வாழக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்களே, வீட்டில் இருக்கக்கூடிய இது நிறைய சொல்லலாம், நிறைய சொல்லலாம். நம்ம ஒவ்வொரு ஹுத்துபாக்கள்லையும், அதாவது நிக்கா ஹுத்துபாக்கள்லையும் இது சம்பந்தமா நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, கணவன் மனைவி என்று சொன்னால் ஒரு ஆயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஹுன்ன லிபாசுல்லக்கும் வன்தும் லிபாசுல்லஹுன்ன என்பதாக அல்லாஹ் சொன்னானே, எவ்வளவு அற்புதமான, எவ்வளவு அழகான, எவ்வளவு தெளிவான கருத்தாளமிக்க வார்த்தைகளை கொண்ட வார் அந்த ஆயத்தை தெரியுமா? எவ்வளவு கருத்தாளம் கொண்டது தெரியுமா? ஹுன்ன லிபாசுல்லக்கும், பெண்களை நீங்கள் உங்களுடைய கணவன்மார்களுக்கு ஆடையாக இருக்க வேண்டும், ஆண்களை நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கு ஆடையாக இருக்க வேண்டும். ஆடை என்று சொன்னால் தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய குறைகளை வெளியில் காட்டாது. அந்த ஆடை தான் மனிதனுடைய அழகையும் அந்தஸ்தையும் உயர்த்தி காட்டக்கூடியது. அந்த ஆடை தான் கௌரவத்தை தரக்கூடியது. அந்த ஆடை தான் மனிதனுடைய உடலுடன் எப்பொழுதும் ஒட்டி இருக்கக்கூடியது. அவன் குளிக்கும் பொழுதும் சரி, எங்கிருந்தாலும் சரி, அவன் மௌத்தா போய் மண்ணுக்குள்ள வச்சாலும் சரி, அந்த ஆடை அவன் கூட இருக்கும். அதுக்காண்டி மௌத்தா போய் மண்ணுக்குள்ள வச்சா மனைவியும் கொண்டு போய் வைக்கணும்னு அர்த்தம் இல்லை. அந்த அளவுக்கு ஆடை மனிதனுடன் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால்தான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்த ஆடையை உதாரணமாக காட்டினான். அது போன்று நாமும் கணவன் மனைவியும் ஒன்றோடு ஒருவர் என்ன இருக்கணும், அன்போடு பண்போடு பாசத்தோடு நேசத்தோடு சந்தோஷமாக விட்டு கொடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் நிறைய இருக்கு சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு அவகாசங்கள் இல்லை. அருமைக்குரிய பெருமைக்குரிய அருமை நல்லடியார்களே, வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குடும்பங்களில் சுமூகமான நிலையை பாசத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.